பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்ட திருமணங்களில் கூட மணமுறிவு ஏற்படுவது ஏன்? குடிப்பழக்கம் கட்டுக்கடங்காமல் போவது, காலையிலேயே குடிக்கும் குடிகாரர்கள், ஒரு மனைவியாக இதை யாராலும் தாங்க முடியாது. கள்ள உறவு, ஆண் பெண் இருபாலரும் தன் துணை அல்லாது வேறு ஒருவரை தொடர்பில் வைத்துக் கொள்வது. வெளியே வந்து விட்டால் அவ்வளவுதான். மூன்றாம் நபர் தலையீடு, வேலை செய்யும் இடத்தில் வரும் கள்ள உறவு, ஊர் சுற்றுதல் எல்லாம் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். பணம், பண பிரச்சனையில் மாட்டி சொத்தை அழிப்பது, மனைவி குழந்தைகளுக்கு படிக்கக்கூட காசு இல்லாமல் செய்வது, நானும் பிசினஸ் பண்றேன் பேர்வழி என்று எல்லாத்தையும் தொலைப்பது. கடைசியில் அதை பண்ணாமல் இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருப்போம் என்று வருத்தப்படுவார்கள். ஆணவப் போக்கு, மிரட்டல் தொனி, எதற்கெடுத்தாலும் சண்டை போடுவது, ஆதிக்கம் செலுத்துவது, நான் தான் என் வீட்டில், மனைவி சும்மா சோத்துக்கு சப்பாணி என்று ஆகவிடுவது. மனைவி நன்றாக படித்திருந்தால் கூட மதிப்பதில்லை. அதிகமாக மனைவி அவரது குடும்பத்தை சார்ந்து இருப்பது. கல்யாணம் ஆகிவிட்டது என்றால் அந்த பெண் தனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது என்று நினைக்க வேண்டும். தன் அம்மா வீட்டையே சார்ந்து இருந்தால் சண்டைதான் வரும். காய்ந்து போன கணவன் மனைவி நெருக்கம் உறவு. இது இல்லாமல் போனால் அந்நியோன்யம் குறைய வாய்ப்புள்ளது. சுவாரஸ்யமான மன வாழ்க்கையாக இல்லாமல் இருப்பது. கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து சினிமா, உணவு மற்றும் சுற்றுலா சென்றால்தான் அந்த இணைப்பு இருக்கும்.